எப்பா பிள்ளை ரெண்டு மாதம் வந்திருக்கான், ரெண்டு வேற ஒரு பக்கம் போகிற மாதிரி இருந்துச்சு, இந்த பக்கம் வந்திருக்கா, உண்டா இல்லையா? ஆ
நேத்தா சொல்லிட்டேன்பா, அது அந்தந்த பிள்ளை முடிவு எடுக்குது.
எப்பா இல்லை வீட்டில் ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குது. ஆ அதான் நான் முடிச்சு தரணும், சரி பண்ணி தரணும் தானே? ஆ
குழந்தை இல்லையா? ரெண்டு வருஷம் ஆச்சா குழந்தை இல்லையா? பார்த்து கொடு.
சாமி சொல்றேன், ஒருத்தன் ஒரு தப்பு செஞ்சா நாலு பேர் அதை ஒத்து உழைச்சி செய்யற மாதிரி செய்யணும். ஏன் இவனை வெளியே போக சொல்ற, நீ வழி அவனை வெளியே போட சொன்னா அவன் வெளியே போயிடுவானா?
ஒரு கனி கொடுப்பா.
எப்பா நீ அதை செய்ப்பா, நீ அதுக்கு அதுக்கு ஒன்றும் இடைஞ்சல் கிடையாது. நீ அது
ஒரே ஆள் ஒரே முடிவா சொல்லுங்க. ஒரே ஆள் ஒரே முடிவா சொல்லு.
அது உன் பட்ட உன் தனிப்பட்ட விஷயம், அது நீ செஞ்சுக்க. மித்த பிள்ளைகளை எந்த பிள்ளைகளையும் சேர்க்கக்கூடாது. அது நீ உனக்கு
இது என்ன என்ன சேர்க்க கூடாது, என்ன சேர்க்க கூடாது?
மித்த பிள்ளைங்களையும் சேர்க்கக்கூடாது. உனக்குன்னா நீ தனிப்பட்ட நீ நீ செஞ்சுக்க.
யாருக்கு செய்யறாவ?
நீங்கள் போடுவீங்களாப்பா?
யாருக்கு எனக்கா நீ செய்ய,
யாரு அண்ணா தானே போடுறான்,
ஆ
எனக்கு தான் நீ செய்யற,
அண்ணா தானே போடுறான்.
நான் சரி பண்ணி தரீங்களாப்பா?
எனக்கு தான் நீ செய்யற.
ஆ
ஒண்ணு அண்ணா தானே போடாதுன்னு சொல்லு, இல்ல வர்ற மக்களுக்கு கொடுக்காதுன்னு சொல்லு.
என் பிள்ளை செய்யும்பா.
இல்லை உடம்புல கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும். ஆ அதையும் நீ பாரு, நான் கூட இருந்து காத்துறேங்கப்பா. ஆ ஆ
சரி, ஆஸ்பத்திரி பார்க்கணும், பார்த்துக்க. சரியா?
வெட்டி பண்ணி தரேங்கப்பா. ஆ என்ன நம்பிப்போ.
யாரு உன் மக்களுக்கு தான், நம்ம உன் பிள்ளைக்கு தான் போடுறான்.
ஆ நான் கூட இருந்து காத்துறேங்கிறான். என்ன?
அப்படி சொல்லு, அப்படி சொல்லு. ஒரே ஆளா சொல்லி கொடு, ஆளா ஆளா ஒண்ணு சொல்றியே. சொல்லி கொடு. ஒண்ணுக்கு ஒரு யாரு?
பாப்பா.
அப்படி சொல்லு, அப்படி சொல்லு,
ஒரே வார்த்தை தான், ஒரே சொல்லுதான். மாத்திக்கிட்டு பண்ணா தலைகீழ இருக்கும், அதையும் சொல்லிட்டேன். தலைகீழ இருக்கும், அதையும் சொல்லிட்டேன். உனக்கு நீ மாத்த கூடாது,
என்ன என்ன தலைகீழ இருக்கும்? என்ன தலைகீழ இருக்கும்?
மாத்த கூடாது, நீ மாத்த கூடாது,
அவன் வேற அப்படிலாம் சொல்லக்கூடாது. தலைகீழ இருக்கும், அந்த கலை இருக்கும், இந்த கலை இருக்கும்.
மாத்த கூடாது.
உனக்கு தான் செய்யறான் பெருசு.
நீ ஊனால வராத.
ஒரே யாருக்கும் எந்த இடங்களும் இருக்க கூடாது.
வாக்குவாதம் பண்ண அப்படிதான் இருக்கும்.
அவன் சொன்ன மாதிரி சொல்லணும். நோட்டு வேற நோட்டு
வாக்குவாதம் பண்ணக்கூடாது.
அது போட
காஞ்சிபுரம் தசரம் பண்ணி பார்க்கணும்.
அண்ணா தானே போடலாமா?
போடு, நான்
ஆ சரி ரைட். ஆ சரி.
நான் தரேன்.
ஆ நோட்டு தூக்கல, அண்ணா தானே போடு. ஆ ரைட், அதான் ரைட்.
ஆ அடி பாப்பா.
இல்ல
எனக்கு
ஆ
அப்படியாவது இருப்பாப்பா. நான் என்ன பண்றது?
சரி, அது வரட்டு, அது வரட்டு, அதை விடு.
அவன் இப்படி வேலத்துல இருக்கான். வருஷம் வருஷம் அவனுக்கு போடுவான். வருஷம் வருஷம் வீட்டு போக முடியுமா? போன வருஷம் வரல. போன பிள்ளைகள் போய் கூட்டு வந்தான். இந்த வருஷம் வரல. வருஷம் வருஷம் மாலை போட்டு அழைப்பாங்களா? எனக்கு கடமை செய்யணும், அவன் வரணும்.
ரைட்.
நான் தேடி அவனுக்கு போகணுமா?
உனக்கு எனக்கு சரியா சொல்லு பாக்கலாம்.
சொல்லு. எனக்கு கடமை அவன் செய்ய வரணும். நான் தேடி அவனுக்கு போகணுமா?
எனக்கு என்ன ஏமாத்தலவா?
வர வைக்கவா?
உனக்கு என்ன வீட்டுல இரு.
பிடிவாதம் பிடிவாதம் அழிஞ்சிரும் பாத்துக்க.
எனக்கு ஜெயிப்பா
எனக்கு அடிப்படை செய்ய சொல்லு.
சரிதா? நீதான் நினைக்காத,
எல்லா மக்களும் நல்ல மாதிரி வைக்கிறோம்.
சரி, நீ அப்படிலாம் சொல்லக்கூடாது. எல்லா மக்களும் நல்லா சொல்லு, ஒரே வார்த்தை சொல்லு. எல்லா மக்களும் நல்லமா
நீதான் நினைக்காத. முன்னாடி அங்க இருந்து ஒண்ணு செஞ்ச இங்க இருந்து ஒண்ணு செஞ்சாலும்
ஆ
அங்கேருந்து வாக்குவாதம் பண்ணிட்டு நம்ம நின்றாங்க.
முடியாது. சரிதா? உனக்கு ஆயிரம் கண்ணு இருக்குப்பா, ஆயிரம் கண்ணு உடைய ஆளு.
அங்கே போய் நசுக்கு போக வேண்டாம்.
ஆ, நீ எங்க இருந்து சுழற்சி பண்ணாலும் எனக்கு தெரியும் பாத்துக்க. நீ எங்க போற எங்க வரன்னு நான் ரூட்டு போட்டுப்பேன்.
உட்கார வைக்காம இன்னொருத்தர் உட்கார வச்சா நீ கொடுத்துக்கியா?
ஆ கரெக்ட் கரெக்ட் சொல்லு.
அது சொல்லு. அடிப்பா.
இப்படி
நல்ல மாதிரி வைக்கிறப்பா.
எல்லா மக்களும் நிலைமைக்கு அடைஞ்சிருக்கான்.
எல்லாம் தந்தாலமா வந்து எனக்கு செய்யணும்ப்பா.
இப்ப நான் சொல்றேன்னு பொதுவா வாண்ட சொல்றேனே, நோட்டு எவன் அடுத்த நோட்டு எவனும் தூக்க மாட்டான்.
ஆ,
நீ எந்த மக்களுக்கும் எந்த இடங்கள் இல்லாம கொடு.
யார்ட்டையும் காசுன்னு கேட்காத.
நீ அதை சொன்னு இதை சொன்னு.
ஆ, ஒரு இடைஞ்சல் வராதுப்பா.
ஆ ரைட்டு.
எனக்கு செய்யறோம் அள்ளின்னு கொடுத்துட்டு உனக்கு உனக்கு எத்தனை வேணும்?
ஆ சரி
எப்பா பிள்ளை என் பிள்ளை பின்தங்கி நிற்கிறேன்.
யாருக்கு தானப்பா.
நான் கேட்குற மாதிரி சொல்லு.
ஆ
பிள்ளை என் பிள்ளை பின்தங்கி நிற்கிறது எதுக்கு? நான் கேட்குற மாதிரி சொல்லு. எனக்கு தான் செய்ய வர்றான்.
சரி, நீ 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 தான் சொல்லி கூட்டு வா. அதை
எனக்கு தான் செய்ய வந்தான். எதுக்கு பின் வாங்கி நிற்கிறான்?
அந்த சொன்ன வார்த்தைக்கு தான் பின்தங்கி நிக்குது. எதுக்கு உள்ள வரக்கூடாதுன்னு சொன்ன வார்த்தைக்கு தான் பின்தங்கி நிக்குது.
எதுக்கு பின் வாங்கி நிற்கிறான்? நீ நான் எனக்கு தான் செய்ய வந்தான்.
முன்னாடி வர்றதே ஓட சொல்லியிருக்கேன். ஒரு வருஷத்துக்கு முன்னாடி சொல்லியிருக்கேன் உனக்கு.
உள்ள வரக்கூடாது அந்த ஒரு வார்த்தைக்கு தான் பின்தங்கி நிக்கிறேன், வேற எதுக்காக இல்ல.
இந்த மாதம் வரும், இந்த மாதம் வரும், இந்த மாதம் நடக்கும்.
உள்ள வரான்னு சொன்ன வார்த்தைக்கு தான் பின்தங்கி நிக்கிறேன்.
அப்படி இல்லை.
எனக்கு செய்ய யாரும் வரக்கூடாதுன்னு சொல்ல முடியாது. என்ன வேற யாரும் சொல்ல முடியாதப்பா.
எப்பா எல்லா பிள்ளையும் எனக்கு செய்ய வந்துருங்கப்பா. எதுக்கு எனக்கு நீ தான் நான் பெருசா நீ பெருசா நீ ஆணவத்தில் வச்சிருக்கப்பா. எனக்கு கொஞ்சம் சொல்லு. அடிப்பா கொஞ்சம்.
அடுத்த வருஷம் நாளைக்கு அவனை உள்ள வர சொல்லு. எந்த பிள்ளையாவது வெளியே போன்னு சொல்லுதா பாரு. அவன் பிடிவாதத்துல இருக்கான், அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. சரியா? செய்ய வேண்டிய கடமையா எல்லா மக்களும் எனக்கு நான் கோட்டை செய்ய வேண்டிய மக்கள் சந்தோஷமா செய்யுங்க. நான் சந்தோஷமா எல்லா குடும்பத்தையும் நோய் நொடியாம நான் மாதிரி வச்சிருப்பேன்ப்பா.
எப்பா நான் உனக்கு சொல்றேன் கேளு, எடுத்தேன் கவனத்தோடு நீ செய்ய முடியாதுப்பா. நீ நினைச்சுக்கிட்டு இருக்கா.
நான் அப்படி நினைக்கல.